சீமானோட பேச்சை கேட்டு நாடி நரம்பெல்லாம் அப்படி துடிச்சு பயர் விடுற பைத்தியக்காரங்க, அப்படியே அதை கேட்டு குதியளிக்கிற குட்டி குஞ்சாங்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா தயவு செய்து இதை மட்டும் பார்த்துட்டு வாங்க.
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
மக்கள் சபையில் உள்ள இடம் ஒன்றை நிரப்புவதற்கு வேட்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளதால்
மேடைக்கு மேடை தமிழ் தான் என் உயிர், மற்றதெல்லாம் மயிறு அப்படின்னு சொல்லுவேல சில்லற பைய சீமானே, உனக்கு நான் ஒரு கயறு வாங்கி தரேன், ஒரு முச்சந்தியா பார்த்து தயவு செய்து நாண்டுக்கிட்டு தொங்கிரு. அதே உனக்கும் நல்லது, இந்த நாட்டுக்கும் நல்லது, முக்கியமாக உன்னைய நம்பி திருறாங்க வந்த லூசு தம்பிய அவங்களுக்கு அதே நல்லது. வேற ஒன்றும் இல்லை, விருதுநகர் மாவட்டத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு வேட்பாளரை அண்ணன் நிப்பாட்டிருக்காரு. அவர் டாக்டரு, ஆனால் அவனுக்கு தமிழே வாசிக்க கூட தெரியாது. அதை நீங்கள் வேட்பு மனு தாக்கல் பண்ண அந்த வீடியோவிலே பார்த்துக்கலாம். ஏன்டா இப்படி அலையிற காசுக்காண்டி? உன் மகனுக்கு டாக்டர் சீட்டு வேணும்னா அவனை நல்லா படிக்க சொல்லு, நீட் எக்ஸாம் எழுத சொல்லு. அதுக்காண்டி ஒருத்தனுக்கு ஒரு தொகுதியை கொடுத்து உன் மகனுக்கு டாக்டர் சீட்டு வாங்குறதுக்காண்டி கண்டவனெல்லாம் தேர்தலில் நிப்பாட்டுவியா? அப்போ உனக்காண்டி கொடி பிடிச்சவெல்லாம் என்ன செய்யறது? தெருக்கோடியிலே நிற்கணுமா? ஆனால் சீமானனுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், நாம் தமிழர் கட்சின்னு 40 வருஷம் இல்லை 400 வருஷம் ஆனாலும் ஜெயிக்க போகிறது கிடையாது. அதனால என்ன செய்ய முடியும், காசையாவது சம்பாதிப்போம் கட்சியை வச்சு அப்படின்னு சொல்லி கல்லா கட்டிக்கிருக்கான். அது தெரியாம நீங்க அவனுக்கு கம்பி சுத்திக்கிருக்கீங்க.